அடி ஆத்தி, என்னைக்குதான் இந்த காலம் விடிய போதோ தெரியல. மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இல்ல இருக்கு. என்னத்தை யாரை சொல்லி என்ன பிரயோஜனம்? ஆம்பளையும் பொம்பளையும் சமம்னு ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம். ஆனா பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கங்கிற மாதிரி நம்ம மேல பழி விழுந்துருச்சு. என்னத்தை சொல்ல, இந்த மனுஷனை எதுக்கு போவேணான்னு திடீர்னு சொல்லணும். பாவம், நடந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்டது நம்ம பொண்டாட்டி தான். அடி உமா, உமா. சொல்லுங்க மாமா. அடி, எங்க ஆத்தா பேசுனதை இன்னமுமா மனசுல வச்சிட்டு இருக்க? அது ஏதோ வயசாகி போய் கூறு கெட்டு போய் பேசிட்டு திரியுதுடி. அதெல்லாம் ஒண்ணும் மனசுல போட்டு குழப்பிக்காத. அது எனக்கு ஒரு விஷயமா மாமா? இன்னைக்கு நேத்து அத்தை பேசுறாங்க. நான் கட்டிக்கிட்டு வந்த காலத்துல இருந்து கேட்டு கேட்டு எனக்கே சலிச்சு போச்சு. ஒருத்தரோட குணத்தை மாத்த முடியாது மாமா. ஜென்ம முத்தி செருப்பால் அடிச்சாலும் மாறாது. ஒருத்தரோட குணமும் மனமும் என்னைக்கும் ஒண்ணு போலதான் மாமா இருக்கும். இன்னைக்கு திருந்துவாங்க நாளைக்கு திருந்துவாங்கன்னு பார்த்து பார்த்து என் காலமும் ஓடிக்கிட்டு தானே இருக்கு. அடியே, இம்புட்டு வருத்தப்பட்டு பேசாதடி, எனக்கே மனசு சங்கடமா இருக்கு. எங்க ஆத்தா இன்னைக்கு கோவமா பேசிட்டு போயிருக்கு. அதுக்கு என்னை கூப்பிட வரணுங்கிற ஆசை. நான் வரலன்னு சொன்னோன்னே அதால ஏத்துக்க முடியல. அதான் கோவத்தை உன்கிட்ட காட்டிட்டு போயிருச்சு. இருந்தாலும் பண்ணது தப்பு தாண்டி, நீ ஒன்றும் பெருசா எடுத்துக்காத. அட போங்க மாமா, அத்தை பேசுனதெல்லாம் பெருசா எடுத்திருந்தா நான் என்னைக்கும் எங்க வீட்டுல வாழை வெட்டியா தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கணும். அனுசரிச்சு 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 போன வாசி தான் இன்னைக்கு உங்க கூட இருந்து பொழப்பு தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க ஒருத்தர் எனக்கு ஆறுதலா இருந்தா போதும் மாமா. எனக்கு யார் எம்புட்டு பேசினாலும் கவலை கிடையாது. ஆனா மாமா, உங்கள்கிட்ட நான் ஒரு விஷயம் மட்டும் கேட்கட்டுமா? கேளுடி, என்கிட்ட கேட்கறதுக்கு எதுக்கு தயக்கம்? என்னனாலும் கேளாத்தா. ஏன் மாமா, என்கிட்ட வெளியே போறப்போ எல்லாம் சேர்ந்து போய்க்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னீங்க தானே. திரும்பி வந்து வேணான்னு ஏன் சொல்லணும்? அதனாலதான் அத்தைக்கு அம்புட்டு கோவம் வந்துருச்சு. நான் தான் சொல்லியிருப்பேங்கிற சந்தேகமும் வந்துருச்சு. அட உமா, அதை பத்தி மட்டும் நீ என்கிட்ட கேட்காத. எல்லாம் ஒரு காரணமாக தான் நான் சொல்லுவேன். நம்ம வந்தது வந்ததாவே இருக்கட்டும். நம்ம நாலு காசு சம்பாரிச்சு நாலு பேர் முன்னாடி கௌரவமா தலை நிமிர்ந்து சொந்த காலில் என்னைக்கு நிக்கிறோமோ அன்னைக்கு நம்ம சேர்ந்து வாழ்ந்துக்கலாம், சரியா? மாமா, ஏன் மாமா இப்படி திடீர்னு பேசுறீங்க? எல்லாம் ஒண்ணு மண்ணா ஒரே குடும்பமா இருக்கலாம்ல. நான் சொன்னா சொன்னதான் உமா, தேவையில்லாம கூட கூட பேசாத. நான் சொன்னா எல்லாம் சரியா தான் இருக்கும். இல்ல இவன் இப்படியே தான் நம்மள விறகடுப்புல சமைக்க விட்டு வேர்வையிலே புடுங்க விட்டுருவான்னு நினைச்சேனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ மட்டும் வேணா எங்க ஆத்தா வீட்டுக்கு போய் உக்காந்துக்க, சரியா? ஐயோ மாமா, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கல மாமா. நீங்க வேற தேவையில்லாத எதையாவது யோசிக்காதீங்க. நான் எதுக்கும் நம்மள ஒத்துமையா இருக்கலாம்னு தான் கேட்டேன். மற்றபடி எனக்கு உங்க கூட இருக்கிறது தான் மாமா சந்தோஷம். அது விறகடுப்புல சமைச்சாலும் சரி, வெறும் அடுப்புல சமைச்சாலும் சரி, எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. ஏசி ரூமும் தேவையில்லை, சொகுசு பெட்டும் தேவையில்லை. எனக்கு நீங்க ஒத்தாள் போதும் மாமா. ஒரு நாள் நீங்க அப்படி மட்டும் நினைச்சிடாதீங்க. சரி சரி உமா, எனக்கு தெரியாத உன்னை பத்தி. நீ மறுபடியும் மறுபடியும் அதையே சொன்ன வாசம் எனக்கு கோவம் வந்துருச்சு. இனிமே அதை பத்தி நீ பேச வேணாம், சரியா? சரி மாமா.
உமா, உமா.
இது மல்லிகாக்கா குரல் மாதிரி இருக்குல்ல?
உமா.
அண்ணி தான் வந்திருக்காங்க போல. ஏன் மாமா, ஒருவேளை உங்க அம்மா போய் ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ? என்ன சொல்லியிருந்தா என்ன, அண்ணி தானே, வா என்னன்னு போய் கேட்போம்.
நீ வாங்க, நீ வாங்க வாங்க அக்கா, வாங்க அக்கா, வாங்க வாங்க. சும்மா போதும் டி, நிறுத்து. அக்கா அக்கான்னு வார்த்தைக்கு தானே கூப்பிடுற. அண்ணி என்ன நீ ஆச்சு? ஏன் இப்படி வெட்டு வேணா துண்டு வேணான்னு பேசுறீங்க? எதா இருந்தாலும் வாங்க உட்காந்து பேசிக்கலாம். வேணாம் தம்பி வேணாம். நான் யாரு உங்க கூட உட்காந்து பேசி என்ன பண்ண போறேன்? நான் யாரோ எவரோ இங்க வந்து உட்காந்து பேசி நான் என்னத்த பண்ண போறேன்? நான் தான் ஒண்ணு மண்ணா உங்களை சொந்த பிள்ளை மாதிரியும் அவளை கூட பிறக்காத தங்கச்சியாவும் பார்த்துட்டு இருக்கேன். ஆனா நீங்க என்னை யாரோ எவரோ ரோட்ல போற ஒரு ஆளா தானே தூக்கி வீசிட்டீங்க. ஏக்கா என்னக்கா இது இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஆமாண்டி, நீங்க நினைக்கிறது தானே நான் சொல்றேன். நான் யாரோ எவரோ தானே நீ நினைச்சிட்ட. அக்கா எதுனாலும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுக்கா. வேணாம் முடி வேணாம், நானே வேணான்னு என்ன தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டீங்க. அப்புறம் என்ன உங்கள்ட்ட பேச வேண்டிய கிடக்கு? இதனால எனக்கு மனசு கேட்கலடி, அதான் நேர்ல பார்த்து நாலு வார்த்தை பேசிட்டு போலான்னு வந்தேன். நீ எதா இருந்தாலும் நேரா கேளுங்க, நீ இப்படி சுத்தி வளைச்சு பேச வேணாம். ஏக்கா எதுனாலும் நேரா சொல்லுங்கக்கா. கோவம் இருந்தா ரெண்டு அடி கூட அடிங்க, ஆனா என்னை இப்படி எல்லாம் சொல்லாதீங்கக்கா. என்னைக்குமே உங்களை நான் அக்காவை தான் பாக்குறேன், என் கூட பிறக்காத அக்காவை தான்க்கா பாக்குறேன். அண்ணி நான் உங்களை அண்ணியாவை பாக்குறேன், என்னை பெத்த ஆத்தாளுக்கும் மேலால பாக்குறேன். உங்களை அண்ணியா வார்த்தைக்கு கூப்பிடலாம், ஆனா சொந்த அம்மாவால நினைக்கிறேன். நீங்களும் என்ன உங்க மூத்த புள்ளன்னு தானே சொல்லுவீங்க. நீ இன்னைக்கு என்ன நீ ஆச்சு, ஏன் இப்படி படபடன்னு பொறிஞ்சு தள்ளுறீங்க? ஆமாப்பு, நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆனா இந்த போக்கத்தவ பேச்ச நீங்க யாரும் மதிக்கலையே. இந்த அண்ணியை தேடி நீ வருவ, இந்த அக்காவை தேடி அவ வருவான்னு வீட்டுல கறியும் சோறும் ஆக்கி வச்சு காத்துக்கிட்டு கிடந்தேன். ஆனா இனிமே அந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டியாமே. அப்போ உனக்கு எங்க கூட வந்து இருக்கணும்னு விருப்பம் இல்லை அப்படிதானே? அங்க உங்க அண்ணன் மனசுடைஞ்சு போய் உக்காந்துருக்காரு. வீட்டுல ஆக்கணும் சோறு ஆக்கணபடியே கிடக்கு. இந்த குட்டி புள்ள முகத்தை பாரு. சித்தப்பாவும் சித்தியும் வந்தாதான் சாப்பிடுவேன்னு காலையில இருந்து பச்சை தண்ணி கூட பல்லுல படாம இருக்கியா? நாங்கெல்லாம் உங்களுக்கு அந்நியமா போயிட்டோம் அப்படிதானே? யாரோ அக்கம் பக்கத்து வீட்டாளு மாதிரி நீங்க எங்களை நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. எல்லாம் ஒரே குடும்பம், ஒண்ணு மண்ணா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறது அம்புட்டு பெரிய தப்பா? இந்த அண்ணி அண்ணன் இந்த புள்ள யாரும் உனக்கு வேணாம், நீ தனியாவே வாழ்ந்துக்குவ அப்படிதானப்பா? இனிமே இந்த குடும்பம் ஒன்னா சேராது அப்படிதானே? அண்ணி போதும் அண்ணி போதும், என்ன வார்த்தையாலேயே கொல்லாதீங்க. எனக்கு மட்டும் உங்களுடைய அண்ணனுடைய அந்த வீட்டில் வந்து வாழக்கூடாதுன்னு என்ன ஆசையா? என் ஆத்தா வந்து கேட்டு நான் வரலனா என்ன காரணம்? காரணம் ரொம்ப பெருசு. நீ சொல்லியா சொல்லு, அந்த காரணம் என்னன்னு சொல்லு. உங்க ஆத்தா என்னன்னா உமா தான் உன்னை விடலைன்னு சொல்லி வீட்டுல வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு அலையறாங்க. உமா ஒரு நாளும் அப்படி சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும். என் தங்கச்சியை பத்தி எனக்கு தெரியாதா? அப்புறம் உண்மையை சொல்லுங்கய்யா. தேவையில்லாம பழி ஒரு பக்கம் பாயம் ஒரு பக்கம்னு போயிட்டு இருந்தா நல்லா இருக்கும். என்ன ஆச்சு, எதனால வரமாட்டேன்னு சொன்னீங்க? உண்மையை சொல்லுங்க. இல்ல நெசமாவே நான் சொன்னதுதான் காரணமா? எங்களெல்லாம் மறந்துட்டீங்களா? நாங்கெல்லாம் வேணாம் தனியாவே வாழ்ந்துக்கலாம்னு நினைச்சிட்டீங்களோ?
அண்ணி என்ன மன்னிச்சிருங்க அண்ணி.
தம்பி என்ன இது, முதல்ல எந்திரிங்க.
முதல்ல நீங்க மன்னிங்க அண்ணி. இன்னொரு வார்த்தை உங்க வாயில இருந்து இப்படி வரக்கூடாது. நான் உங்களை என்ன சொந்த ஆத்தாளுக்கும் மேலேயா தான் பாக்குறேன்.
சரியா எந்திரி. அப்புறம் ஏன் அங்க வர மாட்டேன்ட்ட?
அண்ணி அந்த ஒரு விஷயத்தை மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, என்னால சொல்லவும் முடியாது. மற்றபடி நீங்க இங்க வாங்க, நாங்க அங்க வரோம். ஆனா மறுபடியும் ஒண்ணு மண்ணா சேர்ந்து இருக்க மட்டும் முடியாது அண்ணி. நாலு காசு சம்பாரிச்சு நாலு பேர் முன்னாடி என்னைக்கு நான் கௌரவமா வாழ்றனோ, என் சொந்த காலில் நிற்கிறனோ, அன்னைக்கு தான் மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா வாழ முடியும் அண்ணி.
தம்பி இந்த அண்ணி கிட்ட கூட சொல்ல முடியாதையா? ஒரு வாட்டி சொல்லியா என்ன பிரச்சனைன்னு?
அண்ணி இதுக்கு மேல என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காதீங்க அண்ணி.
சித்தப்பா நீங்க வருவீங்க, எல்லாம் சேர்ந்து சாப்பிடலான்னு இருந்தேன் சித்தப்பா.
திவ்யா கண்ணு நீ அழுவாதடா, நீ இன்னும் சாப்பிடல தானே? இரு சித்தப்பா போய் உனக்கு பிடிச்ச பிரியாணி ஒரு வாட்டி வாங்கிட்டு வந்துடுறேன். அண்ணி நீங்களும் இருங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
வேணாயா வேணாம், இந்த அண்ணியே வேணான்ட்ட. சோத்துக்கு இல்லாம நாங்க வந்து நிக்கோம், வேணாம் விடு.
அண்ணி இப்படி பட்டும் படாம பேசாதீங்க அண்ணி, யாரோ எவரோ கிட்ட பேசுற மாதிரில இருக்கு.
அக்கா என்னக்கா வந்தது வராதமா கிளம்பிட்ட? ஆமாண்டி, விஷயம் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இங்க என்னால எப்படி இருக்க முடியும்? இவங்க தான் நம்ம எல்லாம் இனிமே தேவையில்லைன்ட்டாங்கல்ல. ஏக்கா நீ வேறக்கா, நானே இப்பதான் விஷயம் கேள்விப்பட்டு வந்திருக்கேன். என்னடி விஷயம்? ஏன் தெரியுமா காலை என்ன இங்க இருந்து வர மாட்டேன்னு சொல்லியிருக்கு. என்ன தெரியும் சொல்லு. இப்பதான் தலைவர் ஐயாட்ட பேசிட்டு வந்தேன், நெடுவாளி தான் கூப்பிட்டு விஷயத்த சொன்னான்.
அட வேணாம் வசந்தி, விட்டுரு.
பேசாம சும்மா இருங்கண்ணே, தேவையில்லாம பழிய நீங்களும் உமாலும் எதுக்கு ஏத்துக்கிறீங்க? நடந்தது சொன்னா யாரு மேல தப்புன்னு தெரிய போகுது? அப்ப இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்களா? ஆமாக்கா, யாரோ என்ன யாரோ, நம்ம கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் ஒரே ஒருத்தி தான், உன் நாத்தனாரு, அதான் அந்த நிர்மலா. அவரு தான் அண்ணனை பார்த்து இல்லாதும் பொல்லாதும் புருஷனும் பொண்டாட்டியுமா நடு ரோட்ல நிக்க வச்சு கேள்வி கேட்டிருக்காளுக. என்னடி சொல்ற? என்னத்த சொல்றேன், உண்மையை தான் சொல்றேன். எனக்கு என்ன காதுக்கு வந்துச்சோ அதை கொஞ்சம் கூட மாறாம வந்து சொல்றேன். அண்ணனை பார்த்து மானங்கிட்டவனா நீ, உன்னால பொழைச்சி சாப்பிட வக்கு இல்லையா, மறுபடியும் ஆத்தாளோட போய் டேரா போடுறியா, சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே இம்புட்டும் பண்றேன்னு எல்லா கேள்வியும் கேட்டிருக்காளுக. என்னடி சொல்ற? நசந்தாங்கா.
எம்பட்டு தைரியம் இருந்தா என் புருஷனை பார்த்து இப்படி கேள்வி கேட்டிருப்பான். அவளை மாதிரி என்ன ஓசி சோறு தின்றாரா மாமியார் வீட்டில் உட்காந்து?
புருஷனை பொண்டாட்டியும் நடு ரோட்ல நிக்க வச்சு அண்ணன் அம்புட்டு கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் அண்ணன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கு. ஏயா நீ இதெல்லாம் என்கிட்ட முன்னுமே சொல்லியிருக்க கூடாது.
ஆமாங்க, அத்தை வந்து கேட்டப்பே சொல்லியிருக்கலாம்ல. வேணாமா வேணாம் நீ, அவ சொன்னது எல்லாமே சரிதான். அவ பேசுனதுக்காக மட்டும் இல்ல, நானும் கொஞ்சம் குழப்பத்துல தான் இருந்தேன். ஆயிரமே இருந்தாலும் நான் சொன்னது சொன்ன மாதிரி இருக்கணும்ல.
அட தம்பி, அவ கிடக்குறா, அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவ பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க வராம இருக்கிறீங்களாக்கும்?
இல்ல நீ, அவளுக்காக மட்டும் இல்ல, அவ மூஞ்சுக்கு நேரா பேசுனா மத்தவங்க எல்லாம் முதுகுக்கு பின்னாடி பேசுவாங்க. ஆயிரமே இருந்தாலும் அவ சொன்னது உண்மைதானே, நான் சொன்ன சொல்ல காப்பாத்தி ஆகணும்ல. எல்லாரும் பேசுற மாதிரி நான் நானே சம்பாரிச்சு சொந்த காலில் நின்று நல்லா வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட வந்து சேருவேன். அப்பதான் அது உங்களுக்கும் அண்ணனுக்கும் பெருமையா இருக்கும்.
அவளை சும்மா விடக்கூடாதுக்கா. ஏக்கா அம்புட்டையும் அப்புறம் பாத்துங்களாக்கா, முதல்ல எல்லாரும் ஒரு வாய் சோறு சாப்பிடுங்க. வேணுமுடி வேணாம், சோறு சாப்பிட்ற நிலைமையிலையா இருக்கும்.
தின்ற சோறு தொண்டை குழிக்குள்ள இறங்காதடி. ஏக்கா, எனக்கும் நிலைமை புரியாம இல்லக்கா, எல்லா விஷயமும் எனக்கும் புரியுது. ஆனா அதெல்லாம் வயிற்றுக்கு தெரியாது பாரு. வயிற்றுக்கு போட வேண்டியதை போட்டு தானே ஆகணும். ஆசை ஆசையா அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் சேர்த்து பிரியாணி செஞ்சேன். எல்லாம் எப்படி ஆறி அலண்டு போனா நல்லாவா இருக்கும்? இம்புட்டு சோத்தை எங்க கீழ் தூக்கிய கொட்டுறது?
இல்லடி வசந்தி, மனசு ஒன்றும் சரியா படலை.
சோறெல்லாம் இப்போ உள்ள இறங்காது. அடியே, யார் மேலேயோ இருக்க கோவத்தை நம்ம எதுக்கு சோத்துல காட்டணும்? இங்க பாரு, பச்சை புள்ள, அது கூட பசி இல்ல இருக்கு இம்புட்டு நேரமா. இதெல்லாம் சரியா சொல்லு. அம்மா, எனக்கும் பசிக்குதுமா.
நடந்த பிரச்சனையில பச்சை புள்ள பசியை மறந்துட்டோமே. என் புள்ள எப்படி கண்ணீரோட நிக்குது. துக்கம் தொண்டை அடைச்சாலும் வயிற்றுக்கு தெரியாது பத்தியா? முதல்ல சோத்தை போட்டு கொடுங்க. முதல்ல என் அண்ணன் பிள்ளைக்கு என் கையாலேயே நான் ஊட்டி விடுறேன்.
என்ன நீங்க மட்டும் என்ன காலையிலேருந்து 4 வேளையை சாப்பிட்டீங்க? அதெல்லாம் முடியாது, எல்லாரும் சாப்பிடணும். ஆளுக்கு ஒரு பக்கம் போட்டு தரேன், ஆள் ஆளுக்கு சாப்பிட்றீங்க சொல்லிட்டேன்.
இல்லப்பா, அது சரி வராது. மனசு இப்ப சாப்பாடு காலை இது சொல்லு.
சித்தப்பா, நீங்கெல்லாம் சாப்பிட்டா நானும் சாப்பிடுவேன்.
திவ்யாம்மா சொன்னா புரிஞ்சுக்கடா, நீ சாப்பிடு. எங்களுக்கு மனசு ஒன்றும் சரியில்லை.
அப்பா எனக்கும் வேணாம். இவ எடுத்து சொன்னா கேட்கறவ கிடையாது. தான் மனசுக்கு பட்டதை கண்டிப்பா செய்வா. தம்பி, இவகிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை தம்பி. ஆளுக்கு 2 வய சாப்பிடுவோம். அப்படி வாங்க வலிக்கு. எப்ப சோறு சட்டியை தூக்கிட்டு வந்ததுலேருந்து சாப்பிடுவீங்களோ மாட்டீங்களோ சாப்பிடுவீங்களோ மாட்டீங்களோனே இருந்துச்சு. சரி சரி, எல்லாரும் உட்காருங்க. எல்லாருக்கும் தலைவாழையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆளுக்கு 2 பேர் சாப்பிடுங்க. நான் சித்தப்பாக்கும் சித்திக்கும் நடுவுல தான் உட்காந்து சாப்பிடுவேன். யார் இப்ப கோட்டையை பிடிக்கிறதுங்கிறதுல என்ன பிரச்சனை? நீங்க தாராளமா உட்காருங்க. எல்லாரும் எடுத்து சாப்பிட ஆரம்பிங்கப்பா. இலையை எப்படி போட்டு வச்சுட்டு காவை காத்துட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? ஆளாளுக்கு ஒரு ரூபாய் எடுத்து வைங்க.
திவ்யம்மா, இந்த சித்தப்பா வேலை தானே காலையிலேருந்து நீ சாப்பிடாம இருக்க. முதல்ல நீ முதல்ல ஒரு வாய் வாங்கு.
அட திவ்யம்மா, நீ எப்படி பார்த்துக்கிட்டே இருந்த எப்படி? சித்தப்பனுக்கு எடுத்து ஒரு வாய் ஊட்டு. ஆ சரி அத்தை.
என் பிள்ளை கையால கொடுக்குறப்ப என்னால எப்படி வேணான்னு சொல்ல முடியும்?
என்ன கண்ணை தொடங்கனே, புள்ள ஊட்டுதில்ல, சந்தோஷமா சாப்பிடுங்க.
மனசா, நீ சரியாதான் சொல்ற. ஆயிரமே இருந்தாலும் என் அண்ணன் மக ஆசையா என் மேல பாசத்தோட ஊட்டுறப்ப நான் என்ன வேணாம் நான் சொல்ல போறேன்? எங்க அண்ணி எனக்காக பார்த்து பார்த்து சமைச்சது. சாப்பிடுங்க, நானும் எல்லாரும் கூடயும் சேர்ந்து சாப்பிட்றேன்.
ஆ இதுதான் சரி, சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. உமா மல்லிகாக்கா, நீங்களும் அள்ளி சாப்பிடுங்க.